சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அன்னத்தால் அபிஷேகம், அதான் அன்னாபிஷேகம் சொல்லுவாங்க. சோறாக்கி அதை சோத்தை அபிஷேகமாக பண்ணி காய்கறிகளை வச்சு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. சாப்பிடக்கூடிய காய்கறிகளை அத்தனையும் வச்சு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதுபோக பலகார வகைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த அன்னாபிஷேகம் எதற்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம இருக்கிற கோயில் வந்து கண் திறக்கும் சிவன் கோயில். அதாவது விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டத்தில் இருக்கக்கூடிய கள்ளிமடை என்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே தான் கண் திறக்கும் சிவன் கோவில். இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அன்னாபிஷேகத்தை பார்ப்பதற்காக அந்த கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் அந்த கோவிலோட வெளிப்புற தோற்றம். அந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில் பாருங்கள். கல்விமடை. சுவாமி பேர் திருநாகேஸ்வரம் உடையார், அம்மன் பேர் திருநாகேஸ்வரி அம்மன். இது வந்து ரொம்ப பழமையான கோவில். இது ஒரு என்ன செவிவழி செய்தியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பாண்டிய மன்னருடைய மனைவி காஞ்சன மாலையால் கட்டப்பட்ட கோயிலாகவும் சொல்கிறாங்க. இது ரொம்ப பழமையான கோவில். வாங்க போவோம், கோயிலுக்குள்ளே போகலாம். அன்னாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அன்னாபிஷேகம் வந்து சாயந்தரம் ஈவினிங் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்தோடனே நம்மள பலிபீடமும் நந்தியும் தான் காட்சி கொடுக்குறாங்க. இந்த நந்தியை வந்து பாருங்களேன், இதோட திமிழ் வந்து வித்தியாசமாக காணப்படும். ஒரு திமிலை பாருங்கள்.
ஐயா கொஞ்சம் வாங்க.
ரெண்டாவது ஒரே கல்லில் வந்து நந்தியும் பலிபீடமும் ஒரே கல்லில் அமைஞ்சிருக்கு பாருங்கள். அப்படியே பாருங்கள்.
ஐயா கொஞ்சம் வாங்க ஐயா. வாங்க. சரி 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 சரி.
இங்கே பாருங்கள், நந்தியை பாருங்கள். நந்தி வந்து எங்கேயும் இல்லாத அமைப்பில் சுவாமிக்கு நேராக காட்சி கொடுப்பார். காலை மடக்கி நேராக காட்சி தராரு பாருங்கள்.
செந்தில் கொஞ்சம் எடுத்து வை. நீ தான் வரணுமா?
இங்கே பாருங்கள், அன்னாபிஷேகத்துக்கு உள்ள அன்னம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
கொஞ்சம் தண்ணி. ஏய் அபிஷேகம் ஆரம்பிச்சிடாத. சாமி வாங்க, அபிஷேகம் ஆரம்பிச்சிருங்க.
இப்போ சுவாமிக்கு அபிஷேகம் நடக்க போகுது. இப்போ நம்ம அபிஷேகத்தை மூல கருவறையில் நடக்க போகுது. நம்ம இந்த அன்னாபிஷேகம் நடந்து முடியும் போது நம்ம அதோடைய காட்சி, சுவாமியோட காட்சியை திருக்காட்சி பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஸ்டோன் கல்லுலேயே ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த கோவிலை வந்து அம்மன் கோவில், திருநாகேஸ்வரி அம்மன் தாயாரோடைய கோவில். இங்கே அம்மன் பாருங்களேன். அம்மன் வந்து இங்கே 3 நேரத்தில் காட்சி கொடுப்பாங்களாம். அந்த 3 காலங்களில் 3 நேரத்தில் காட்சி கொடுப்பாங்களாம். இந்த அம்மன் வந்து ரொம்ப வித்தியாசமானவங்கன்றாங்க. சுவாமியும் வித்தியாசமான கண் திறப்பார். கண் திறக்கு, அதாவது தீபாராதனை காமிச்சா கண் திறக்கிற சிவன் கோவிலில் தான் நம்ம இருக்கோம். இது ஃபுல்லாக கல்லுலேயே இந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதோட இதை சுற்றி வந்து பார்க்கலாம் வாங்க.
அண்ணாதிக்கு சிந்தா காய் உள்ள போடு.
இல்லை மண் பார்த்துட்டு இல்லை மண் இல்லை.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கல், எங்கேயுமே செங்கல் பயன்படுத்தலை. செங்கல் பயன்படுத்தாமல் கற்களை கொண்டே இதை உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது விமானம் கூட கல்லுலேயே உருவாக்கியிருக்காங்க. விமானமெல்லாம் வந்து செங்கல், சுடு செங்கல்ல தான் உருவாக்குவாங்க. இந்த விமானமெல்லாம் மேலே பாருங்களேன், கல்லுலேயே தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், முருகன் கோயிலும் அதுவும் ஃபுல்லாக கல்லுலேயே தான் உருவாக்கியிருப்பாங்க. முருகனோட கோயிலும் கல்லுலேயே உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த அன்னாபிஷேகம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவன், அதாவது நம்மளை அந்த உலகை படைத்த இறைவன், அந்த இறைவன் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் இறைவன் தான் படைத்தாருன்றது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. நம்ம தெய்வத்தை வழிபடுறது அந்த மாதிரி தான் நம்பிக்கையோடு வழிபட்டு வரோம். இந்த அன்னம் பாலிப்பது என்பது என்னென்னா, அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒரு மனிதனை எல்லா இதுலேயும் திருப்திப்படுத்தலாம், திருப்திப்படுத்த முடியாது. ஒரே ஒரு திருப்திப்படுத்தக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்னதானம். என்ன நீங்கள் கொடுத்தாலும் இந்த மனிதனுக்கு வந்து என்ன சொல்லுவான்னா, ஒரு நீங்கள் புதுசாக ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா கூட அதை என்ன சொல்லுவான் அவன், இதை பார்த்தா இதை விட அது நல்லாயிருக்கும். ஒரு தங்கத்தில் நீங்கள் ஒரு பொருள் எடுத்து கொடுத்தா இந்த தங்கத்தை விட அந்த அந்த டிசைன் எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்படி தான் நம்ம சொல்லுவோம். முடிஞ்சு இந்த அன்னம் பாலிக்கிறது, இந்த அன்னதானம் செய்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டா வயிறு திருப்தி ஆயிரும், போதும், அதை நிப்பாட்டுவான். அதுக்குனால இந்த அன்னதானம் செய்வதை நம் முன்னோர்கள் ஊக்குவிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்னத்தை கொண்டு தான் சிவபெருமானுக்கு இந்த அபிஷேகமாகப்பட்டது நடக்க போகுது. இந்த அன்னாபிஷேகத்தை பார்ப்பதற்கு வந்திருக்கோம். இந்த அன்னம் என்பது பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமான் மேலே சாத்தக்கூடிய அத்தனை அந்த அன்னங்கள் சோறும் சிவலிங்கமாக காட்சி தரும், கோடி லிங்கங்களை தரிசித்த ஒரு பலன் கிடைக்கும் என்பதுதான் இந்த அன்னாபிஷேகத்தோட ஒரு அர்த்தமும் கூட. அந்த கோடி லிங்கத்தை நம்ம ஒரே நாளில் போய் பார்க்க முடியாது. அந்த அன்னம் சிவபெருமான் மேலே இருக்கும்போது அது பூரா லிங்கமாக காட்சி கொடுக்கும் அப்படின்றாங்க. அதனால தான் நம்ம அதை பார்க்க வந்திருக்கிறோம். இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்க பேர் கிடைக்கணும். ரெண்டாவது, நம்ம வந்து சிவபெருமானுக்கு நன்றிக்கடனாக செலுத்துவோம். நம்மளை படைத்த ஈசனுக்கு நன்றிக்கடனாக செலுத்துவது தான் இந்த அன்னம். அவர் நம்மளுக்கு சாப்பாடை கொடுத்தாரு, நம்மளுக்கு நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு திருப்பி நன்றிக்கடனாக செலுத்துவது இந்த அன்னாபிஷேகம். இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த அன்னாபிஷேகம் வருஷம் வருஷம் நடத்துவாங்க. இந்த நம்ம பார்க்க தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த கோவிலில் எப்படின்னு சொல்கிறது, இந்த கண் திறக்கும் சிவன் கோவிலில் தான் இந்த அன்னாபிஷேகம் சிறப்பாக நடத்தப்படுகிறது. இதை பார்க்குறதுக்கும் நம்ம இதை வந்து கண் கொண்டு காண்பதற்கும் நம்மளுக்கு ரொம்ப ஒரு புண்ணியம் கிடச்சிருக்கணும். அதை தான் நம்ம வீடியோ வந்து எடுத்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகளை நான் அடுத்து போடுறேன், பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். பாருங்கள், இப்போ சாமிக்கு அபிஷேகம் நடக்க போகுது. அபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ள அபிஷேகம் பண்ணி சிவபுராணம் படிச்சுட்டு இருக்காங்க. அன்னங்கள்லாம் தட்டில் வைக்கப்பட்டிருக்கு சாமிக்கு சாத்துவதற்கு.
மணி நல்லா தெரியுது. இப்போ சொல்லவா ஆகி கொண்டிருக்கு. அபிஷேகம் பண்ண பிறகு தான் அந்த அன்னாபிஷேகம் சொல்லக்கூடியதை அன்னத்தை மேலே சாத்தி சிவபெருமானுக்கு அந்த அன்னத்தால் அலங்காரம். இன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு, கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு அன்னத்தால் அலங்காரம் பண்ண போகிறாங்க. பாருங்கள், உள்ளே வந்து பால் அபிஷேகம் நடக்குது. இப்போ பாலால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. சங்குநாதம் ஒழிக்க அந்த அபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்த அன்னாபிஷேகம் நம்ம சிவபெருமானுக்கு நன்றி கடனாக செலுத்தக்கூடிய இந்த அன்னம் என்பது நம்ம இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்குற புண்ணியம் வந்து நம்மளுக்கு வாழ்வில் என்றும் அன்னம் குறையாமல் அந்த சாப்பாடு என்பது ஒரு மனிதனுக்கு தேவையானது. நம்மளுக்கு எப்படி உணவு என்பது முக்கியமோ அந்த உணவு தான் அந்த அன்னம் சொல்லக்கூடியது. அந்த அன்னம் என்பது நம்மளுக்கு எவ்வளோ முக்கியமோ அந்த முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாகத்தான் இந்த அன்னத்தை வந்து சிவபெருமானுக்கு சாத்தி நம்ம நன்றி கடனாக இந்த அன்னாபிஷேகத்தை நடத்துகிறோம். கொண்டுணர்வாம் தம் கருத்தில். பாருங்களேன், நம்ம நந்தியோட அந்த கொம்பு கடையிலிருந்து சிவபெருமானை நம்ம பார்க்குறோம். எப்பயுமே நந்தி கடையில் தான், அந்த கொம்பு கடையில் தான் சிவபெருமானை வணங்குவது சாலச் சிறந்தது. அப்படி தான் நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கொம்பு கடையில் தான் சிவபெருமான் தாண்டவம் ஆடுவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ அதைத்தான் நம்ம அது மாதிரி நந்தி கடையில் வச்சு தான் நம்ம கேமராவை திருப்பி சிவபெருமானை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உள்ளே பாருங்கள், விளக்குகள் மட்டும் தெரியுது. ஏன்னா அது கருவறை வாசி எங்கள் மின்சார வெளிச்சம் கிடையாது. அதனால தான் நம்ம பார்க்குறது கொஞ்சம் கூர்மையாக பார்க்கணும். சிவபெருமான் வந்து அபிஷேகங்கள் ஆகி கொண்டிருக்கு. உள்ள பாருங்கள், திருவாசகம் பாடல்களை படித்து சிவபெருமானுக்கு காதுக்கு இனிய அந்த திருவாசகத்தை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அறுப்பானே ஓ என்று
ஓம் நம சிவாய.
பஞ்சாமிரதத்தில் அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு.
ஓம் அப்பா போற்றி. ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அரசே போற்றி.
இப்போ பாருங்க, காய்கறிகள்லாம் வைக்கப்பட்டிருக்கு பாருங்க.
ஓம் அமுதே போற்றி.
அலங்காரத்துக்காக காய்கறிகள்லாம் வச்சுருக்கிறாங்க.
ஓம் அழகே போற்றி. ஓம் அழகே போற்றி. ஓம் அத்தா போற்றி. ஓம் அத்தா போற்றி. ஓம் அற்புதா போற்றி. ஓம் அற்புதா போற்றி. ஓம் அறிவா போற்றி. ஓம் அறிவா போற்றி. ஓம் அம்பலா போற்றி. ஓம் அம்பலா போற்றி. ஓம் அரியோய் போற்றி. ஓம் அரியோய் போற்றி. ஓம் அருந்தவா போற்றி. ஓம் அருந்தவா போற்றி. ஓம் அணுவே போற்றி. ஓம் அணுவே போற்றி. ஓம் அண்டா போற்றி. ஓம் அண்டா போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆதியே போற்றி. ஓம் ஆரங்கா போற்றி. ஓம் ஆரங்கா போற்றி. ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உடையாய் போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் ஊழியே போற்றி. ஓம் ஊழியே போற்றி. ஓம் எழிலே போற்றி. ஓம் எழுத்தே போற்றி. ஓம் எழுத்தே போற்றி.
அபிஷேகம்
ஓம் நிர்குணா போற்றி. ஓம் நிர்குணா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எழிலா போற்றி. ஓம் எளியா போற்றி. ஓம் எளியா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் ஏழிசையே போற்றி. ஓம் ஏழிசையே போற்றி. ஓம் ஏரூர்ந்தா போற்றி. ஓம் ஏரூர்ந்தா போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் ஐயா போற்றி. ஓம் ஒருவா போற்றி. ஓம் ஒருவா போற்றி. ஓம் ஒப்பிலா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் ஓங்காரா போற்றி. ஓம் ஓங்காரா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கதிரே போற்றி. ஓம் கதிரே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கனியே போற்றி. ஓம் கலையே போற்றி. ஓம் கலையே போற்றி. ஓம் காருண்யா போற்றி. ஓம் காருண்யா போற்றி. ஓம் குறியே போற்றி. ஓம் குறியே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம்
வந்து அன்னாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ உள்ளே போய் பார்க்க போகிற சிவபெருமானை. அதுக்கு முன்னாடி ஒரு காட்சி பாருங்கள். நம்ம ஐப்பசி மாத பௌர்ணமியை பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த அன்னாபிஷேகத்தை அன்னைக்கு அந்த நிலா வந்து மேலே எழுந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த கோபுரத்துக்கும் அந்த நிலா வந்ததுக்கு அவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? அற்புதமாக காட்சி கொடுக்குது இந்த நிலா. அந்த முழு நிலவிலே சிவபெருமானுக்கு ஒரு அன்னாபிஷேகத்தை நம்ம போய் பார்க்க போகிறோம். அன்னாபிஷேகம் பண்ணி முடிஞ்சிருச்சு. எல்லோரும் வந்துட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, பக்தர்கள் கூட்டத்தை பாருங்கள். வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். எல்லோரும் வந்து சிவபெருமானை வணங்கி ஒரு அருளை பெற்றிருக்காங்க. நம்மளும் இப்போ கோயிலுக்குள்ளே போவோம். உள்ளே வந்துட்டோம். பாருங்கள், எல்லாம் நிற்கிறாங்க, பக்தர்கள்லாம் நிற்கிறாங்க பாருங்கள் உள்ள. சிவபெருமான் எப்படி அன்னத்தில் அருள் பாலிக்கிறார் பாருங்க. சிவனுக்கு அன்னாபிஷேகம் முடிஞ்சு பாருங்கள். சிவபெருமான் எப்படி தத்ரூபமாக மனித ரூபத்தில் காட்சி கொடுக்குறார் பாருங்க. முழுவதும் அன்னத்தால் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதில் காய்கறிகள் எல்லா விதமான காய்கறிகளும் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. மலர்களாலும் மலர்
நெய் கொஞ்சோண்டு இருக்கு.
அன்னாபிஷேகம் பார்த்துட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம். இப்போ வந்தீங்கன்னா சிவபெருமான் வந்து அன்னத்தில் அந்த அன்னத்தை கூட காட்சி, அந்த ரொம்ப அந்த அற்புதமான காட்சி நம்ம பார்த்தது. மனித வடிவில் சிவலிங்கத்தை மனிதனாக அப்படியே எப்படி சொல்கிறதுனா சிவ வடிவமே அப்படி கொண்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்தோம். பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இந்த அன்னாபிஷேக நாளில் யாரெல்லாம் சிவன் கோயிலுக்கு அன்னாபிஷேகத்தை பார்த்து நம்ம வெளியே வந்துட்டோம். இப்போ இந்த நம்ம அன்னாபிஷேகம் பார்த்ததின் சிறப்பு என்னென்னா, இந்த அன்னாபிஷேகத்தை பார்ப்பதுக்கு கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது, இந்த அன்னாபிஷேகம் பார்த்துட்டு வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு அன்னம், அந்த அதாவது உணவுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும் என்பதற்கு தான் அந்த அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட அன்னாபிஷேகத்தை பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆண்டவன்
அப்போ அன்னாபிஷேகத்தை பற்றி நம்ம தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டோம். இப்போ நம்மளுடைய சிவன் அடியார் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவர் தான் அந்த அன்ன அபிஷேகத்தோடைய அந்த சிவபெருமானுடைய அலங்காரத்தை பண்ணியவர். இவர்கிட்ட நான் கேட்குறேன், என்ன எதுக்காக அந்த அபிஷேகம்ன்றதை நீங்களும் தெளிவாக கேட்டுக்கோங்க.
அந்த பிச்சை கொடுத்தது இறைவனுக்கு முதல் வணக்கம். அஷ்டமி சப்பரம் அன்னைக்கு ஆண்டவன் நமக்கு படியிறக்கிறாரு. இந்த அன்னாபிஷேகம் அன்னைக்கு அவருக்கு நம்ம அந்த அன்னத்தை கொடுத்து மரியாதை செய்கிறோம். அன்னாபிஷேகங்கிறது சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு சொர்க்கத்துக்கு உண்டான நிலையில் உள்ளவங்க. நம்ம இங்கே வந்துட்டு போகிறது வந்து நம்ம வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சியம், சிவகடாட்சியம், அன்னபூரணியோடைய முழு பரிபூர்ண அருள் நம்ம வீட்டில் இருக்கும். அன்னாபிஷேகம் பார்க்குறது அவ்வளோ சிறப்பு. அதனுடைய தத்துவம் வந்து நம்மளுக்கு சொர்க்கத்துக்கு உண்டான பாக்கியம் இன்னைக்கு வந்து இந்த அன்னாபிஷேகம் பார்க்குறது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய வாய்ப்பு அது. அதனால் இந்த அன்னாபிஷேகம் பார்க்குறது பெரிய பெரிய ஒரு புண்ணியம். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த சொர்க்கத்தின் இடம் இந்த அன்னாபிஷேகத்தின் திருநாள் ஆகும்.
அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சோறு கண்ட இடம் சொர்க்கம் நம்ம முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி அந்த சோத்தை வச்சு அந்த அன்னத்தால் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணனால இதை பார்ப்பதில் நம்மளுக்கு என்னென்னா, அந்த சோறை நம்ம பார்க்கும்போது அந்த வருஷம் முழுவதும் நம்மளுக்கு அன்னம் வந்து அன்னம் பாலிக்கக்கூடிய அந்த அன்னபூரணி தாயாரும் அந்த பெருமாளும் நம்மளுக்கு படிகளப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த இதை செய்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் டைம் இருந்தால் அந்த அன்னாபிஷேகத்தை போய் பாருங்கள். எல்லோரும் வர வர அடுத்த வருஷம் அன்னாபிஷேகத்துக்கு வாங்க. இங்கே திருநாகேஸ்வரமுடையார் கோயிலுக்கு வாங்க, வந்து நீங்களும் கலந்துக்குங்க. இந்த அன்னாபிஷேகம் வந்து சாயந்தரம் பண்ணுறாங்க இங்கே. ஓகே, இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அந்த மிக்க மகிழ்ச்சியோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன்.